Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் pj அவர்கள். சார் வணக்கம். இப்போ இந்த umrah ஹஜ் இது வழக்கமான ஒரு இஸ்லாமியனுடைய ஐந்து கடமைகள்ல இது ஒரு இதாக பார்க்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹஜ்ஜுக்கு போன பயணிகள் உம்ராவுக்கு போயிட்டு வந்தவங்க ஒரு விபத்து ஏற்பட்டு 44 பேர் இந்தியர்கள் சவுதியில் மரணம்ங்கிற செய்தி ரொம்ப பதபதைக்குது. அதாவது இஸ்லாமியர்களை தாண்டி பொதுவாக நம்ம இந்தியர்கள் இங்கேருந்து போய் இன்னொரு நாட்டில் செத்து போயிட்டான்னு கேள்வி கேட்டால் எல்லாருமே பயப்படுவான்.
ம். ம்.
ஒரு பதட்டம் வரும்ல, எப்பா என்னப்பா நம்ம ஆளு இந்தியாக்காரன் அங்கே போய் இதாயிட்டானே அப்படிங்கிற மாதிரி. இது என்ன கான்செப்ட்? அதாவது கடவுளை பார்க்க போன இடம், கடவுளை வழிபட போன இடத்துல மரணம்ங்கிறது தொடர்ச்சியாக வருது. இப்போ இந்த umrah ஹஜ் எல்லாம் குறிப்பிட்ட நாளில் செய்யணும், குறிப்பிட்ட மாதம், இது புனிதமான இடம், இது புனிதமான மாதம், இது புனிதமான நாட்கள்னு மதங்கள் பொதுவாக வரையறுக்கிறது இல்லை. இது புனிதமானதுப்பா, இந்த நாளுக்குள்ள இது போகணும்ப்பா, இந்த நாளுக்குள்ள இந்த கோவிலுக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணுங்கிறது எல்லா மதத்துலையும் இருக்கு. இப்போ இஸ்லாமை பொறுத்தவரையும் இப்போ உங்களை போன்ற அறிஞருடைய பேச்சு கேட்கும்போது இது இந்த மாதிரிலாம் கிடையாது, இறைவன் படைப்பில் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, நல்ல நேரம் கெட்ட நேரம், இது புனிதமான இடம், இது மக்கா பிறந்த மண், இது நபிகளாய வாழ்ந்த வீடு, தொட்டு கும்பிட்டுக்கோ, இந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு பகுத்தறிவான விஷயம்தான். எங்க இதுல இந்த எல்லாத்தையும் வணங்குறது, கல்லை வணங்குறது, புனிதமானது, முக்கியமான நாள், இப்படிலாம் இல்லை. நம்மளே பல பேட்டிகளை சொன்னோம், பச்சை நிறம்லாம் புனிதம் கிடையாது, இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, எதுவுமே புனிதம் கிடையாது, எதுவும் இழிவும் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த umrah ஹஜ்ஜெல்லாம் அந்த குறிப்பிட்ட மாதத்தில் பண்ணணும், குறிப்பிட்ட நாளில் பண்ணணும், இப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரப்போய் தானே அந்த ஆட்கள் நெரிசல் கூட்டம் எல்லாம் அந்த குறிப்பிட்ட நாளில் பண்ணணுங்கிற அந்த விளைவு தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
இப்போ இந்த விபத்தை வந்து நம்ம எப்படி யாரை பொறுப்பேற்க வைக்கிறது இந்த விபத்துக்கு?
அதாவது விபத்துக்கு பொறுப்புங்கிறத முதல்ல ஹஜ்ஜி, umrah இந்த ரெண்டையும் பற்றி முதல் விளங்கிக்கிறணும். ஹஜ்ஜின்னு சொன்னால் அது நம்ம இஷ்டத்துக்கு பட்ட நேரத்துலலாம் செய்ய முடியாது. இஸ்லாமிய மாதத்தில் துல்ஹஜ் கடைசி மாதம், 12வது மாதம் துல்ஹஜ் மாதம்பாங்க. 12வது மாதம்னு சொல்லிக்கலாம். இஸ்லாமிய மாதத்தில் 12வது மாதத்தில் வந்து ஒரு 8ஆம் நாளில் இருந்து 13ஆம் நாள் வரைக்கும் 5 நாளைக்கு தான் ஹஜ்ஜி. மொத்தத்தில் நினச்ச நேரத்தெல்லாம் போக முடியாது. ஹஜ்ஜி என்பது இஸ்லாமிய மாதத்தில் 12ஆம் மாதத்தில் ஒரு 5 நாட்களில் மக்காவில், அதை சுற்றி உள்ள பகுதிகளில், மினாவில், அரஃபாவில், முஸ்தலிஃபாவில் இந்த இடங்கள்லாம் போய் அங்கே சில வணக்கங்களை செஞ்சுட்டு வருவாங்க. இதுக்கு பேர் ஹஜ்ஜி.
சரி,
இது அதில் நெரிசலில் மரணித்தல் என்பது அங்கே ஹஜ்ஜிலும் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக நடவடிக்கை எடுத்து இவங்க அந்த பெருமளவு குறைச்சிட்டாங்க சவுதியுடைய நிர்வாகத்தினால. இப்போ அதெல்லாம் நடக்கிறது இல்லை. அந்த நெரிசல் பிரச்சனையெல்லாம் ரொம்ப அழகாக டீல் பண்ணிடுறாங்க.
உம்ரான்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னன்னு கேட்டால் எப்போ வேணாலும் செய்யலாம். உம்ராங்கிறது குறிப்பிட்ட நாள் கிடையாது. இது கட்டாய கடமையும் கிடையாது. ஹஜ்ஜு தான் கடமை. நம்ம வெறும் நம்ம புனித இடத்துக்கு போயிட்டு வரோம் ஒருக்கா அப்படின்னு நினச்சோம்னு சொன்னால் இன்னைக்கு கூட போகலாம்.
ஓ, இந்த நாள்ல தான் போகணும் அப்படிலாம் இல்லை.
அப்படி கணக்கு கிடையாது. எந்த நாளில் வேணாலும் போகலாம். உம்ராங்கிற வணக்கம் வந்து எப்போ விரும்புகிறாரோ அப்போ போகலாம். அவர் மக்காவோட அந்த வேலை முடிஞ்சிடும். சும்மா இப்போ ஒரு மணி நேரத்தில் வணங்குற வேலை தான், அவ்வளோதான் உம்ராங்கிறது. மக்காவில் போய் இந்த காபாங்கிற ஆலயத்தில் போய் தொழுவாங்க, அதுதான் உம்ராங்கிறது. இந்த உம்ராங்கிற வணக்கம் செய்ய போனவங்க தான் இந்த விபத்தில் இப்போ வந்து இறந்துருக்கிறாங்க. இது நெரிசலில் இறந்தது கிடையாது. முதல்ல விபத்து கிடையாது, இது விபத்து.
விபத்து
இது என்னென்னு கேட்டால், இது உம்ராவை முடித்த உடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு பிரயாணம் பண்ணி போகிறவங்க உம்ராவுக்கு சம்மந்தமில்லாத இடம் இருந்தாலும் வேறு சில புனித இடங்களை பார்க்க விரும்புவாங்க.
விபத்து
பத்ர் போர் நடந்த இடம், உஹது போர் நடந்த இடம், அப்படி நபிகள் நாயகம் கட்டின பள்ளிவாசல் அப்படின்னு பல விஷயங்கள் அங்கே இருக்குது, வரலாற்று சின்னங்கள். அதையெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த உம்ராவை முடித்து விட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறி என்ன செய்கிறாங்கன்னா மதீனாவை நோக்கி போகிறாங்க. மக்காவில் umrah முடிஞ்சிடும். மதீனாங்கிறது நபிகள் நாயகம் பிறந்த அடக்கம் பண்ண ஊர். அந்த ஊருக்கு போனோம்னு சொன்னால் அந்த அந்த பள்ளிவாசலில் போய் தொழுவுறது, நபிகள் நாயகத்துடைய அடக்க ஸ்தலத்தை பார்ப்பாங்க. ஒன்று வழிபாடெலாம் செய்ய முடியாது, பார்க்குறது. அதே மாதிரி யுத்தங்கள் நடந்த இடங்கள்லாம் அங்கே இருக்குதுல்ல, அந்த இடங்கள்லாம் போய் பார்த்து இதான் பத்ரு உஹதுன்னு இப்படி காட்டுவாங்க. இதுக்கு தான் இவங்க புறப்பட்டு போனாங்க. இந்த உம்ராவை முடித்து விட்டு சுய விருப்பமாக தன்னிச்சையாக போனது. அது மார்க்கத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டது கிடையாது போகணும்னு. மக்காவுக்கு போய் umrah செஞ்சுட்டு உடனே வந்துடலாம். இருந்தாலும் அவ்வளோ செலவழிச்சிட்டு போகிறாங்கல்ல, 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ணி போகிறாங்க. இப்படி செலவு பண்ணி போகும்போது நம்ம அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோமே, புனிதமான இடங்கள்லாம் வந்து இந்த ஹீரா குகை எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அந்த நபிகள் நாயகம் ஒளிஞ்ச இடங்கள்னு இப்படி நிறைய வரலாற்றில் இருக்குது. அதில் போய்கிட்டு இருக்கும் பொழுது தான் இவங்க மக்காவில் இருந்து மதீனாவை நோக்கி ஒரு பேருந்தில் வர்றாங்க. எதிர்த்தாப்புல ஒரு டேங்கர் லாரி, டேங்கர்னால் டீசல் நிரப்புன டேங்கர் லாரி, டீசல் சப்ளை செய்யக்கூடிய ஒரு டேங்கர் லாரி ஒன்று வருது. இது ரெண்டும் மோதி கொண்டதில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சாலைகள்லாம் பிரமாதமான சாலைகள். அதனால அவங்களுக்கு வந்து சாதாரணமாகவே 100 கிலோமீட்டரில் போகிறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. பஸ்ஸில் போனாங்க. நம்ம நாட்டில் 100ல் போக முடியாதுல்ல. நம்ம நாட்டுடைய சாலைகளில் 100 கிலோமீட்டரில் போக முடியாது.
அங்கே போகலாம்.
அங்கே போக 100லாம் போகணும். 100 விட கம்மியாக வந்தால் ஓரமாக ஒதுங்கிக்கிறோம், அப்படி சைடு அடித்து பின்னாடி போயிடணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால கடும் வேகமாக அந்த வாகனம் ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பஸ்ஸு வருது. இந்த கார்களுக்கு 150 கூட போகலாம். கார் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அதிகபட்சம் 150 கிலோமீட்டருக்கு அந்த நாட்டில் அனுமதி இருக்குது. பஸ்ஸுகளுக்கு வந்து 100 கிலோமீட்டருக்கு அனுமதி இருக்குது. இந்த டேங்கர் லாரிக்கெல்லாம் 80 கிலோமீட்டர்லாம் வரணும்.
ம்
அப்போ டேங்கர் வந்து 80 வேகத்தில் வர்றான். அவன் மறுபடி வந்திருந்தான்டான். அதையும் மீறி செஞ்சால் அதை சொல்ல முடியாது. இந்த சட்டத்துடைய உட்பட்ட வேகத்தில் வந்திருந்தா கூட 180 வந்து மோதினா என்ன ஆகும்? 100 கிலோமீட்டரில் மோதக்கூடிய வரக்கூடிய ஒரு வண்டியோட 80 கிலோமீட்டர் வரக்கூடிய ரெண்டு மோதிருச்சுன்னு சொன்னால் சுக்குநூறை தெரிச்சு போயிடும். அந்த ஸ்பீடுனாலே, அந்த ரோடு அமைப்பின் காரணத்தினால அதிக ஸ்பீடுனால அந்த விபத்து ஏற்படுது. முக்கியமாக அதிகமான ஸ்பீடாக போகிறதுனால விபத்து ஏற்படுது. பிரேக் அடிக்க முடியாது. அந்த மோதின வேகத்திலே பெரிய சேதாரங்கள் ஏற்படும். அந்த வகையில் தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. இதில் வந்து அந்த 100 தாண்டி போனால் அதெல்லாம் விசாரணைக்கு பிறகு தான் தெரிய வரும். 100க்கு மேலே போனானா, அல்லது இவன் 80க்கு மேலே வந்தானா, அல்லது யார் வந்து தூங்கிட்டானுங்களா, அது வண்டி ஓட்டுற டிரைவர் தூங்கிட்டானா, எந்த பக்கம் தப்பு இருக்குது, ராங் ரூட்டில் போயிட்டானா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் விசாரித்து தகவல் வரல. இது வந்து முதல்ல இறந்தாங்கங்கிற விஷயம் டேங்கர் லாரி மோதல் மட்டும்தான் வந்திருக்கே தவிர சவுதி அரசாங்கம் விசாரித்து அறிக்கையை தாக்கல் பண்ணும்போது யார் மேலே தப்புன்னு தெரிய வரும். அதனால வந்து இது வந்து அது போக இந்த உம்ரான்னு சொல்லக்கூடியதெல்லாம் என்னென்னு கேட்டால் இண்டிவிஜுவலாக போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம தெரியாத ஊரில் போய் தனியாக போய் என்ன செய்ய ஒன்றும் தெரியாது. அதுக்காக என்ன செய்வாங்கன்னா அந்த உம்ராவை நடத்துறதுக்குன்னு சர்வீஸ் நடத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. umrah சர்வீஸ்ன்னு சொல்லி அது தொழிலாக பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா குரூப் குரூப்பாக அழைச்சிட்டு போவாங்க. ஒரு 100 பேர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு 100 பேர் அங்கே தங்குறதுக்கு ஹோட்டல் புக் பண்ணுவாங்க. அவங்க அது இருக்கிற நாள் வரைக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுவாங்க. அங்கே போய் முடித்தவொடனே வேறு எங்கேயெல்லாம் போகணுமோ அதையெல்லாம் கூட அந்த இதில் அந்த பிரயாண திட்டத்தில் சேர்ப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் ஒரு பெரும் கும்பலாக மாட்டின கும்பலாக போன காரணம் என்னென்னா கும்பலாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. நான் தனியாக கூட உம்ராவுக்கு போகலாம், ஆனால் அது நமக்கு தெரியாது, ஒன்றும் எங்கே தங்குறதுன்னு தெரியாது, தெரியாத ஊரில் போய் மாட்டிக்கிறோமேங்கிறதுக்காக வேண்டி இந்த குரூப் வழியாக தான் போவாங்க. இவங்க கைடு வச்சுருப்பாங்க. இந்த குரூப் நடத்துகிறவங்க வந்து மக்காவில் மதீனாவிலையும் ஆள் வச்சுருப்பாங்க, மக்காவிலும் ஆள் வச்சுருப்பாங்க. இவங்க அழைச்சிக்கிட்டு போய் சாப்பாட்டிலேருந்து தங்குற இடம் வரைக்கும் கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிச்சுட்டு அவங்க ஏற்கனவே செஞ்ச அக்ரிமெண்ட் பிரகாரம் மதீனாவை கூட்டிகிட்டு போகிறதாக அக்ரிமெண்ட் இருக்கிறது. அதுக்கு அந்த அவங்களோட பேக்கேஜில் வந்தவங்களையெல்லாம் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அதில் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே 18 பேர் இருந்திருக்காங்க.
ம்
எல்லாம் வந்து ஹைதராபாத்துக்காரங்க, தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத், ஆந்திரா, தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத்துக்காரங்க தான் அவ்வளோ பெருமை.
ம் ஓகே ஓகே ஓகே. ஆ
அதில் சின்ன சின்ன 3 தலைமுறை எல்லாம் சொல்கிறாங்க. அந்த அம்மா மகன் பேத்திங்கிற அளவுக்கு சின்ன பிள்ளைலாம் கூட கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அது சின்னதாக இருந்தால் பெரியதாக இருந்தால் நம்ம விபத்துன்னு சொன்னால் அது எல்லாம் தான்.
ம்
அது டீசல் டேங்க் வடிக்கும் உடனே பற்றிக்கிற வேகமாக பற்றி எரிஞ்சிரும்.
ம்.
தீ பத்துனதெல்லாம் எரிய போயிட்டாங்கன்னு வைங்களேன். இதுதான் நடந்த சம்பவம்.
இந்த விபத்து அப்படிங்கிறது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லார் மனசும் குழந்தைங்க, தாத்தா, சின்னவருக்கு குடும்பமே அழிஞ்சிருக்கு பாவம். அது முஸ்லீமோ கிறிஸ்டினோ ஒரு மனித உயிர் போயிருக்கு. அது எந்த மதமாக இருந்தாலும் நம்ம அதுக்காக அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். எனக்கு என்னன்னா, இப்போ உங்களை மாதிரி இறை நம்பிக்கையாளர்கள் எல்லா மதத்துலையும் என்ன சொல்றாங்க, கடவுள் நம்மளை காப்பாற்றுவாருங்கிறது அவங்களுடைய இது. மற்ற விபத்துகளை விடுங்க, வேற எங்கேயோ நடந்த விபத்து, கொலை கொள்ளைகளை கூட அவரை தடுக்கிறது நம்ம கேட்க வேணாம், அதை நாங்கள் மறுமையில பார்த்துக்குவோம், அடுத்த ஜென்மத்துல பார்த்துக்குவோம்னு சொல்றாங்க. இறைவனுடைய பணியை செய்வதற்காக போனவர்கள், இறைவன் விடுத்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக umrah, ஹஜ் அப்படி என்று போனவர்கள், அவர்களுடைய மரணத்தை கூட அல்லாஹ் தடுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது நான் ஒரு நாத்திகன்கிற மாதிரி கேட்கல, ரொம்ப ஒரு சாமானியனா கேட்கறேன். நான் ஒன்றும் ஒரு நாத்திக ஆத்திக வாதம் செய்வதா வேணாம், அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், நான் அந்த வாதத்துக்குள்ள போல. ஹஜ்ஜுங்கிறது நம்ம கடமைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், அது செஞ்சா மறுமையில நமக்கு நல்லது கிடைக்கும்னு நம்பி அந்த அப்பாவி கடவுள் நம்பிக்கை உள்ள இஸ்லாமியர்கள் அங்க போயிருக்கிறாங்க. அப்ப குறைந்தபட்சம் அவங்களையாவது அந்த இறைவன் காப்பாத்தி இருக்கணும்ல, இதையும் அவர் மறுமையில வெயிட் பண்ணி தான் நல்லது செய்வாரா?
அதாவது islam த்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அப்படி சொல்லி இருந்தால் அந்த கேள்வி நம்ம கேட்கலாம். islam த்தில் நீ இறைவனுக்காக புனித பயணம் போனால் உனக்கு சாவே வராது, உனக்கு கஷ்டமே வராது அப்படின்னு islam த்தின் கொள்கையாக இருந்தால் அது செய்யலாம். islam த்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பிறக்கும்போது அவங்களுடைய மரணம் வந்து தீர்மானிக்கப்பட்டதாக இருக்குது. எங்கே எப்போது எப்படி மரணிப்பாங்கன்ற இறைவன் எழுதி வச்சிருக்கிறான்னா அப்படி தான் மரணிக்க முடியும். இப்போ இவங்களுக்கு அந்த இடத்துல மரணம் வரும்னு சொல்லி அவங்க பிறக்க முந்தி எழுதப்பட்டது தான்.
இல்ல அப்ப இந்து மதமும் இதுதான் சொல்லுது, விதி செத்துட்டா இதுதான் ஒரு விதி, இது கடவுளுடைய சித்தம் சொல்றாங்க.
ம்.
அப்ப அதே மாதிரிதான் islam சொல்லுதா?
ஆமாம், விதிங்கிற விஷயத்தில் அப்படித்தானே. இது நம்ம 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 கண்ணு முன்னாடி பார்க்குறோமே, நம்ம அறிவுக்கு மிஞ்ச இவ்வளோ பேர் 42 பேர் இறந்தாங்களா, ஒரு ஆள் மட்டும் இப்படி பொழைச்சாரு, அவருக்கு எழுதப்படல, அவ்வளோதானே. அது கண்டிப்பாக அவரும் எரிஞ்சு போயிருக்கணும்.
இல்லைங்க, இப்ப இவங்க இஸ்லாமியரா இல்லாம இருந்தாலோ, இந்த ஹஜ் பயணத்துக்கு போகாம இருந்தாலோ இந்நேரம் அந்த உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க, பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருந்திருப்பாங்க, 4 பேர் islam த்தினுடைய பிற கடமைகளான ஷரியத்து இது சிரிக்க இது இது பண்றது, ஜகாத் கொடுக்கறது மாதிரி உதவிகள் செஞ்சு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்.
ம் ம்.
அந்த குழந்தை நாளைக்கு ஒரு டாக்டரா இன்ஜினியரா கூட வந்திருக்கலாம்.
இல்லை,
இது இல்லை, இப்ப ஹஜ்ஜுக்கு போகாம இருந்தா உயிரோட இருந்திருப்பானே அவன்.
போகாமல் இருந்தால் செஞ்சுருக்கலாம்னு சொல்ல முடியாது. ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டால், போகாமல் இருந்து இங்கே போகும்போது பஸ்ஸில் போகும்போது கூட இறந்து போகலாம்ல. போகாமல் இருந்ததுனால தப்பிக்க இயலாது. போகாமல் இருந்தால் அப்போ மக்காவை தவிர பாக்கி இடத்துல உள்ளவங்கெல்லாம் உசுரோடு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்களா? சாவத்தானே செய்கிறாங்க.
இல்ல இந்த பர்பஸுக்குன்னு போறதுனால கேட்கறேன் நான்.
அந்த பர்பஸுக்குன்னு போகிறதுனால அவங்க இறந்து போகிறது வந்து
இல்ல இறை கடமைன்னு சொல்லப்பட்டிருக்கேன், 5 கடமையில ஒரு கடமை சொன்னதுனால தானே அவன் போறான்.
சரி. இது போகாமல் இருந்தால் தப்பிச்சிருப்பாங்கங்கிறது அது ஒரு வகையான லாஜிக் கரெக்ட் தான். ஆனால் விதியின்படி நீங்கள் பேசுகிறதா இருந்தால் போவான்னு எழுதியிருக்கும்போது போகாமல் எப்படி இருக்க முடியும்? அவனுக்கு முடியாத, போகாமல் போகத்தான் செய்வான், போவான், அந்த இடத்துல அவன் தப்பிச்சு வருவான், அந்த இடத்துல செத்துருவான்னு எழுதப்பட்டிருந்தா அந்த விதியை அவனை இழுத்துட்டு போயிரும்ல.
இல்ல நீங்க இப்ப இந்த கான்செப்ட் படி பாத்தீங்கன்னா டேங்கர் லாரி மீது தப்பு கிடையாது, டேங்கர் லாரி டிரைவர் தண்ணி போட்டு ஓட்டியிருந்தா தப்பு கிடையாது, எல்லாமே விதின்ட்டு போயிடலாமே நம்ம.
ம் ம் ம்
அப்ப நம்ம நாட்டுல சட்டங்களே தேவையில்லை. அப்பா நீ இந்த வயசுல சாகணும்னு இருக்குப்பா, அவன் உன்னை குத்தி கொள்ளணும்னு இருக்குப்பா, அதெல்லாம் விதிப்பா அப்படின்னு எல்லா நீங்க இல்ல எல்லா மதவாதிகளும் அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த நாட்டுல எதுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி சட்டங்கள், குற்றவியல் சட்டம், குடும்ப நல சட்டங்கள்னு வச்சுக்கிட்டு நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது விதி, தலாக் பண்ணுங்கிறது விதி. அப்ப எதுவுமே சட்டங்களே தேவையில்லையே நாட்டுல, சட்டங்கள் மனிதர்களுக்கு தேவையில்லையே.
ம் ம்
அதெல்லாம் எல்லாமே அல்லாஹ் எழுதிட்டாரு, சிவன் எழுதிட்டாருன்னு அவங்க அவங்க நம்பிட்டு விட்டுறலாமே.
ம்
சட்டங்களே தேவையில்லை. இப்ப விபத்து நடந்துச்சுன்னா விதினா விபத்துக்கு காரணமான அந்த டிரைவரு, அதை ஒழுங்கா எஃப்சி பார்த்து லாரியை செக் பண்ணாத அந்த ஓனரு, கிளீனர் தூங்குனது, டிரைவர் தூங்குனது, இதெல்லாம் தப்பாகும். ராங் ரூட்ல வந்து இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லையே, விதிப்படி நடக்கிறது நடந்துருச்சு அப்படின்ட்டு யாருக்குமே தண்டனைகள் கொடுக்காம விட்டுறலாமா?
ம். அதாவது இந்த விதியை பொறுத்த வரைக்கும் islam சொல்லக்கூடிய முழுமையான அளவில் புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த குழப்பம் வராது. இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் விதிங்கிறத வந்து நடந்ததுக்கு பிறகு தான் பேசணும். ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு விதியெல்லாம் தெரியாது. நீ தான் உழைக்கணும், நீ தான் பாடுபடணும். நடந்துருச்சுன்னு சொன்னால் இது விதியில் இருந்திருக்கு, நடந்திருக்கு. அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். நான் செத்தால் தான் தெரியும், நான் சாவணும்னு எழுதப்பட்டிருக்குங்கிறது நான் செத்த பிறகு தான் தெரியும். அப்போ விதி என்பது நடந்து முடிந்ததற்கு மட்டும்தான் விதின்னு பேசணும். இப்படி ஏன் இதை பேசுனதுனால என்ன நன்மை கிடைக்கும்னு சொன்னால், ஒரு சுமை தாங்கி மாதிரி அந்த இழப்பு வந்து அவனை பெருசாக பாதித்து அதுலேயே ஒரு பைத்தியம் முடித்த மாதிரி போகாமல் இருக்கிறதா இருந்தால் சரி, இறைவனுடைய நாட்டை நம்ம என்ன செய்கிறது? அந்த ஆறுதல் படுத்துவதற்கு இந்த விதி நம்பிக்கை தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இஸ்லாமிய விதி நம்பிக்கை என்ன சொன்னால், கேரளாவில் அந்த அதிகமான தற்கொலை நடக்குதுன்னு சொல்லி ஆய்வு பண்ணாங்க. மத ரீதியாக, இன ரீதியாக, பாலினம் ரீதியாக, வயசு ரீதியாகவும் ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி இந்த மத ரீதியாக ஆய்வு பண்ணும்போது முஸ்லீமில் தற்கொலை எவ்வளோ, மற்ற மதங்களில் எவ்வளோ தற்கொலைன்னு கணக்கு எடுக்கிறாங்க. அது முஸ்லீம்கள் ரொம்ப மைக்ரோவாக இருக்கிறாங்க, ரொம்ப கம்மியாக தற்கொலை செய்கிறவங்க குறைவாக இருக்கிறாங்க. அது ஏன் என்ற அந்த ஆய்வு அறிக்கையில் சொல்கிறாங்கன்னு கேட்டால், இவங்களுக்கு வந்து மத நம்பிக்கையினால தான் அவங்க தற்கொலை செய்கிறது இல்லை. சின்ன வயசுலேருந்த அவங்களுக்கு எல்லாம் இறைவன் நாட்டம்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. என்ன துன்பம் வந்தாலும் தாங்க முடியாத தற்கொலை செய்கிறான். தாங்க முடியாமல் தற்கொலை செய்கிறத வந்து இப்படி தான் இறைவன் ஆக்கியிருக்கிறான்னு நினச்சா அந்த தற்கொலை செய்கிறேன்னு வராது. அவங்களுடைய மத நம்பிக்கை வந்து அவங்கள தற்கொலை செய்வதை தடுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேரளாவில் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டியுடைய ஆய்வு அறிக்கையில் சொல்கிறாங்க. அப்போ islam என்ன பண்ணுதுன்றா, ஒரு துன்பம் நடந்துச்சுன்னு சொன்னால் அது அதிர்ச்சி ஏற்படுத்தும், மனுஷனுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். போனவன் போயிட்டான் கூட இருக்கிறவன் டெய்லி செத்துக்கிட்டு இருப்பான். தகப்பன் போன பிறகு மகன் என்ன செய்வான், டெய்லி துடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ islam என்ன பண்ணுதுன்னு கேட்டால், சரி இது அல்லாவுடைய நாட்டை அதுக்கு என்ன செய்கிறது, நம்மளாம் என்ன செய்ய முடியும்னு நினச்சி பாருங்கள். அதை பற்றி நினைக்க மாட்டோம், சீக்கிரத்தில் ஆறுதல் ஆயிடுவோம். அப்போ சீக்கிரத்தில் ஆறுதல் அடைவதற்கு உதவுறதுனால islam சொல்லக்கூடிய விதி நம்பிக்கை வந்து அந்த ஆறுதல் படுத்துவதற்கு இதுக்கு நிகரான மருந்தே இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், விதியை நம்பிக்கிட்டு சம்பாதிக்க போகாமல் ஒருத்தன் இருக்கிறான்னு வைங்க, விதிப்படி வந்துடும் அப்படி சொல்கிறது தடுக்குது.
ஆமா, அப்படி சொல்லலாம்ல.
அது தடுக்குது islam. அதாவது நடக்கிறதுக்கு பிந்தி தான் விதியை பேசணும். நடக்கிறதுக்கு முந்தி உனக்கு தெரியாதுல்ல என்னென்னு என்ன எழுதியிருக்குன்னு தெரியாது, எனக்கு என்ன விதி எழுதப்பட்டிருக்குன்னு தெரியாதுல்ல. நான் வந்து இல்லைங்கிற மாதிரி தான் நடக்கணும், நான் போய் உழைக்கணும், நான் போய் தேடணும். அப்போ முஸ்லீம்கள் வந்து உழைக்க போகக்கூடாது, சம்பாதிக்க போகாதீங்க, சோம்பி இருந்துக்கிறங்க, நோய் வந்தால் வைத்தியம் பார்க்காதீங்கன்னு islam சொல்லலை. நீங்கள் வந்து விதி இல்லைங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை பூரா அமைச்சு கொள்ளணும். ஒன்று நடந்துருச்சுன்னு சொன்னால் விதி தெரிஞ்சு போச்சு. இப்போ நடந்த பிறகு இவன் இன்னைக்கு செத்துருவாங்கிறது தான் விதின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன செய்யுங்கன்னு கேட்டால் விதியின் மீது நம்பிக்கை வச்சு உங்களை ஆறுதல் படுத்திக்கிறங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்கு தான் இந்த விதி நம்பிக்கை என்று குரானில் ஒரு வசனமே இருக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டால், நீங்கள் கேட்ட கேள்வி பரவலாக கேட்குறாங்க. என்னன்னு கேட்டால், விதி தான் காரணம்னு சொன்னால் அந்த வேன் ஓட்டினவனை தண்டிக்க முடியாது, பஸ் ஓட்டினவனை தண்டிக்க முடியாது, அது அப்படி அந்த மாதிரி வருமே, பேசாமல் இருக்க வேண்டியதுதானு கேட்குறீங்கல்ல. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த கிரிமினல் குற்றங்கள் செய்கிறவர்கள்லாம் எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, மேலை நாடுகளில் ஒரு பல்கலைக்கழகத்திலேருந்து ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்யும் பொழுது இந்த தப்பு செய்கிறான்ல, இது இவனாக செய்கிறானா, அப்படி ஏதாவது மூளையில் உள்ள ப்ரோக்ராம் இருக்குதான்னு ஆய்வு பண்ணுறாங்க.
ம் ம்
ஆய்வு பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த திருடுனா பாருங்க, திருடுறவனெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அப்படி திருடுவான்னு அங்கே எழுதப்பட்டிருக்குங்கிறாங்க. மூளையுடைய அமைப்பு இவன் முடிஞ்சாலும் திருடாமல் இருக்க முடியாது, அப்படி தான் அந்த அமைப்பு இருக்கிறது.
ம்
இவன் செய்யலை
ஹேபிச்சுவல் கிரிமினல்ஸ்ன்னு ஒரு கான்செப்ட் உண்டு கிரிமினல் லால.
இருக்குல்ல,
தொடர்ச்சியா தப்பு செய்யக்கூடிய மனநிலை உடையவர்கள்னு சில பேரை வகைப்படுத்துறாங்க.
இருக்கிறாங்கல்ல, அது வந்து இவனாக செய்யலை, இவன் செஞ்சான்னு சொல்ல இயலாதுன்னு சொல்லி ஆய்வு பண்ணுறாங்க.
சரி.
அப்படி சொல்லக்கூடியவங்க அவனை வந்து இவன் ஒருத்தன் திருடிட்டான்னு வைங்க, கேஸ் கொடுக்காம இருப்பானா?
ம் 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 ம்
கேஸ் கொடுத்துருவான். ஏன்னா இவனா செஞ்சான், மூளையுடைய ப்ரோக்ராம் அப்படி இருக்குது அப்படின்னு மன்னிச்சு விட மாட்டான். அப்போ மனிதன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த விதி ஒன்று இருக்கிறத விஞ்ஞானிகள் ஒத்துக்கிறாங்க. ஒரு ஒரு விதமான ஒரு டைப்பில் ஒரு மனுஷன் இருக்கிறான்னு கேட்டால் மூளையில் அப்படி இருக்குது, மூளை அப்படி தான் இருக்குது,
இல்லை, அப்ப இறைவனே அப்படி படைச்சிருக்கானா திருட சொல்லி?
அதான அர்த்தம். இறைவன் அப்படி தான் படைச்சாதான் அர்த்தம். அப்படி இருக்குன்னு இறைவன் தானே படைச்சிருப்பான்.
இல்லை, அப்ப திருட சொல்லி, தப்பு செய்ய சொல்லி, கொள்ளையடிக்க சொல்லி, ஒரு பாதக செயலை செய்ய சொல்லி, அறத்துக்கு எதிராக செயல்பட சொல்லி அல்லாவே ஒரு குறிப்பிட்ட குரூப்பை படைச்சிருக்கானா?
ஆ ம் ம் இருக்கேன் அப்படி தான். அப்படி எல்லாமே எல்லாம் அதாவது முதல்ல இறைவன் தான் படைக்கிறான் என்பதை நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னால், மூளை இப்படி தான் இருக்குன்னு சொன்னால் அதை படைச்ச இறைவன் தானே, இல்லைன்னு அப்படி வேற ஆளை படைச்சான் இப்போ.
அப்படியா? இல்ல, அப்ப இந்த இடத்துல வந்து
அது ரெண்டா அடுத்த கேள்வி. அதாவது முதல்ல என்னன்னு கேட்டால், விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டால், மனிதர்கள் செய்கிற பல குற்றங்களுக்கு காரணம் அவங்களுடைய மூளை வடிவமைப்பு அப்படி இருக்கிறது, அந்த வடிவமைப்பில் இருந்தால் அப்படித்தான் அவங்க செய்வாங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சாலும் நாம் வந்து அதன்படி நம்ம முடிவெடுக்கக்கூடாது. அதை ஒரு உண்மையை அறிந்து கொள்ளணுமே தவிர, என் வீட்டில் ஒரு திருடி விட்டான் என்று சொன்னால் அவன் மூல அமைப்பு நம்ம அவனை போய் இப்படி தண்டிக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. நான் போலீஸுக்கு போகத்தான் செய்யணும். என் வீட்டில் ஒரு ஆளை கொலை பண்ணி விட்டான்னு சொன்னால் கொலை பண்ணுற அடிப்படையில் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு இருக்கக்கூடாது, கேஸ் போட தான் செய்யணும். அப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த முரண்பாடுக்கு தீர்வு சொல்ல முடியலை, இப்படித்தான் இருக்குது, ஆனால் அதன்படி நம்ம செயல்பட முடியாது நம்ம மனிதனாக தான் செயல்பட முடியுது. இதனுடைய நுணுக்கத்தை புரிஞ்சு கொள்ள இல்லைங்கிறாங்க. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நமக்கே தெரியுது இவனா செய்யலை, மூளை தான் செய்யுதுன்னு தெரியுது. ஆனால் நமக்கு அந்த அநீதி இழைக்கப்பட்டால் தண்டிக்கணும்னு நான் தான் நினைக்கிறேன். அந்த உண்மையும் ஒரு பக்கம் ஒத்துக்கிறேன், ரெண்டு முரண்பட்டதை ஒத்துக்கிற கூடாது. ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்டால், ஒவ்வொரு மனுஷன் எப்படி இருக்கிறான்னு கேட்டால், ஒவ்வொரு விஞ்ஞானி எப்படி இருக்கிறான்னு கேட்டால், இவங்க செய்கிற தவறுகளுக்கு மூளையில் உள்ள அப்படி ப்ரோக்ராம் தான் காரணம்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அதன்படி வாழ்க்கையில் நடக்கிறான்னு நடக்க மாட்டேங்கிறான்.
ம்.
அந்த தவறு செய்தவர்களை தண்டிக்கணுங்கிறான். நம்ம தண்டிக்கணுங்கிறான். நீ ஏன் தண்டிக்கிற, அவன் செய்யலையே, அவன் ப்ரோக்ராமில் தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த விஞ்ஞானிகள் விட சொல்லலை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியலை, இவனைத்தான் நம்ம காரணமாக ஆக்க வேண்டி இருக்கிறது, இவன் காரணம் இல்லைன்னு தெரிகிறது அறிவியல் பூர்வமாக, ஆனால் நம்ம இவனை தான் காரணமாக ஆக்க வேண்டி இருக்கிறது. இதுக்கு வந்து ஏற்கத்தக்க ஒரு பதில் வந்து விஞ்ஞானிகள்கிட்ட இல்லை. அப்போ இந்த இதை புரிந்து இந்த முரண்பாடை தான் எதுக்கு, முரண் தான் இது. இந்த முரணை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நமக்கு மூளைக்கு சக்தி இல்லை அப்படின்னு வந்துடுறான்.
இல்ல, அல்லாஹ் பேரன்பாளன், கருணையாளன், அளவற்ற அருளாளன் அப்படின்னு தான் உங்களை போன்றவர்கள் எல்லாருமே போதிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப அல்லாஹ் இந்த இடத்தில் ஏன் வந்து சதி செய்யறாருன்னு வருதுல்ல? எல்லாரையும் நல்லவங்களா படைக்காம எதுக்கு ஒருத்தர் திருடு, அவன் செய்யற தவறுக்கு இப்ப அவன் பொறுப்பு இல்லை இல்ல?
ஆமாம்.
திருடுறான், கொள்ளையடிக்கிறான், கொலை செய்யறான், பாலியல் வன்புணர்ச்சி பண்றான்.
ம் ம்
அப்ப அல்லாஹ் மூளையில அப்படி டிசைன் பண்ணியிருக்காருப்பா இப்படின்னு சொன்னா இது அப்புறம் என்ன? இப்ப உலகத்துல வாழ்றதுக்கு நல்லவங்க வாழ்றதுக்கே அர்த்தம் இல்லாம போயிரும்ல.
இல்லை, அப்படி சொல்கிற மாதிரி தானே அறிவியலும் சொல்லுது. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? இதே கேள்வி, இது அதே கேள்வி அறிவியலில் வருதே.
இல்ல அறிவியலை விடுங்க. இப்ப நீங்க இல்ல நீங்க நீங்க
அல்லாவே சொல்லலைங்க, அப்படி தான் இருக்கா இல்லையா? அல்லாஹ் சொல்கிற தனியாக வச்சுருங்க.
இல்ல அது நம்ம வந்து மனிதன் தான் தான் தவறுக்கு குற்றம்ங்கிறது ஒரு நாத்திகவாதம். நீ நல்லவனாவும் கெட்டவனா இருக்கிறது நீ சும்மா அடுத்த ஜென்ம பாவம், போன ஜென்ம பாவம், இறைவன் என்னை இப்படி படைச்சிட்டான்னு சொல்லாத.
ம்
போலியோ நோயை வந்து ஒரு காலத்துல கடவுளின் சாபம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. கிடையாது, சயின்டிபிக்கா அதை தீர்க்க முடியும், நீ தீர்த்துட்டோம். ஸோ சயின்ஸ் அப்படி சொல்லுது. நீங்க ஆன்மீக அடிப்படையில் அல்லாஹ் அப்படி படைச்சது சரியான்னு கேட்கறேன். அது எப்படி வந்து என்னைய மட்டும் ஒரு தப்பு செய்யறவனா படைச்சா அப்ப அந்த மனிதன் மீது குற்றம் கிடையாதுல்ல, படைத்தா இறைவன் மீது தானே அது குற்றமாகுது.
இல்லை, அப்படி அதை குற்றமாக நம்ம சொல்கிறோம்ல. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் இதை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் நமக்கு இல்லைன்னு சொல்லி விஞ்ஞானிகளை வர்றான், அந்த முடிவுக்கு வர்றான். இதே கேள்வி வந்து விஞ்ஞானிகள்கிட்டையும் கேள்வி கேட்கலாம்ல. ஏப்பா நீங்கள் தான் சொல்கிறீங்க.
அது விஞ்ஞானி இறைவன் படைத்த ஒரு சாதாரண உயிர் தானங்க, இறைவன் தானங்க எல்லா ஆற்றலும் உடையவன்.
இல்லை படித்தான் விஞ்ஞானி ஆய்வு செய்கிறான்ல, மூளை ஆய்வு செய்கிறான்.
ஆமா.
என் மூளை ஆய்வு செஞ்சுட்டு இவன் இது திருடக்கூடிய முறையில் இந்த மூளை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மூளை இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் இவன் திருடத்தான் செய்வான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். அப்போ விஞ்ஞானி என்ன சொல்கிறான்னா, நான் ஒரு திருட்டு பயல்ங்கிறது என் மூளையில் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு நான் திருடினா சும்மா விடுவானா?
அந்த விஞ்ஞானி சும்மா விடுவானான்றான். அந்த விஞ்ஞானி என்ன செய்கிறான்னு கேட்டால் அதையும் சொல்கிறான், இவன் செயலுக்கு இவன் காரணம் இல்லைன்னு, இவன் செயலுக்கு இவன் தான் காரணம்னு சொல்கிறான். இந்த விதிங்கிற விஷயத்தை வந்து விஞ்ஞானமே முரண்பாடத்தான் நம்ப சொல்லுது, இதையும் நம்ப சொல்லுது. அதே நேரத்தில் இவன் திருடினதுக்காக நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து அவனை தான் தண்டிப்பேங்கிறாங்க. அவனை எப்படிப்பா தண்டிப்ப, மூளையில் அப்படி தானே இருக்குது, அது தனி இது தனிங்கிறாங்க.
இப்ப இஸ்லாமிய நாடுகள்லாம் அந்த விட்டுருவாங்களா? இப்ப இவன் செஞ்ச தவறுக்கு அல்லாஹ் தானப்பா காரணம், இவன் என்னப்பா பண்ணுவான், இவன் சாதாரண மனிதன் தானப்பா, அல்லாஹ்வுடைய கோடிக்கணக்கான உயிரில் இவன் ஒரு உயிர்னு விட்டுருவாங்களா, தண்டிப்பாங்களா?
தண்டிப்பாங்க தண்டிப்பாங்க. ஆனால் எங்கள் நம்பிக்கை எப்படின்னு கேட்டால், நடந்து முடிந்த பிறகு இறைவனுடைய நாட்டம் என்று நீங்கள் நினைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படும், உங்களுடைய பாரம் இறங்கும், உங்களுடைய கஷ்டங்கள் வந்து விலகிற, சீக்கிரம் விலகிரும்.
ஆ.
பல கோடி ரூபாய் அதிபராக இருக்கிற ஒருத்தன் திடீர்னு பிச்சைக்காரனை போயிட்டான்னு வைங்களேன், அதை நினச்சிக்கிட்டு செத்துருவான். ஆனால் விதியை நம்புறான்னு வைங்களேன்,
அப்பா இது இறை நாட்டம்ப்பா விடுப்பா அப்படின்னு சொல்றது.
அதுக்கு தான் குரானில் என்ன விதியை நீங்கள் நம்புங்க, இதன் மூலமாக அதாவது இழந்ததை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக வேண்டியும் கிடைத்ததில் பெருமை கொள்ளாமல் இருப்பதற்கும் இது ஏற்றது அப்படின்னு குரானில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நம்புவது இறைவன் சைக்காலஜிக்கலாக நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தர்றான். இறைவன் நாட்டம் எப்போ அதை நம்ப சொல்கிறான்னு கேட்டால் நடந்து முடிஞ்ச பிறகு தான். நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இது இறைவனுடைய நாட்டம். தாப்பனார்
ஒருத்தன் சோம்பேறியா இருக்கிறதுக்கு இது காரணம் சொல்ல முடியாது. அப்ப இறைவன் என்னை சோம்பேறியா படைச்சிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது.
அது சொல்ல முடியாது. ஆமாம், அது எது நடந்து முடிஞ்சிருச்சோ அப்போ என்ன செய்கிறேன்னு கேட்டால், ஒரு செத்துட்டான்னு வைங்களேன், இது நடந்து முடிஞ்சது, இது என்னை பாதிக்குமா பாதிக்காதா? எனக்கு வேண்டிய ஒரு ஆளாக இருந்தார்னு சொன்னால் அவருடைய மரணம் என்னை பாதிக்கும். அது பாதிக்கு தான் என்ன செய்யணும்னா பல நாட்கள் ஆகும் நார்மல் ஆகுறதுக்கு. மனிதன் இந்த உலகத்தில் வாழணுமாக இருந்தால் அதை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு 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 நம்பிக்கை வேணும். அதுக்கு தான் இந்த விதின்னு சொல்லப்படுது. நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக நல்லா சொல்லியிருக்கலாம். எதுக்காக islam சொல்லப்படுதுன்னு கேட்டால், நடந்ததுக்கு பிறகு அல்லாவுடைய நாட்டம்னு சொல்லு, உன்னுடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.
ம்.
அதனால தற்கொலை செய்ய மாட்டேன்னு அவங்க ஆய்வு செய்கிறாங்கல்ல.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் நான் எங்கள் முஸ்லீம்கள் அதிகமான பேர் இந்த இந்த இறந்து போனாங்கல்ல 42 பேர், அந்த குடும்பத்தார் பேட்டி கொடுத்தாங்க பாருங்கள், ஒப்பாரி வச்சுட்டுலாம் கொடுக்கல, லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதாவது இந்த ஒரு 42 பேர் இறந்துருக்காங்க, ஒரு குடும்பத்தில் 18 பேர் இறந்துருக்காங்களே, அந்த குடும்பத்தார்கிட்ட டிவிக்காரங்க நேற்று முந்த நாள் பேட்டி எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ சாதாரணமாக உட்காந்து கொண்டு கவலை தோய்ந்த முகம் இருக்கிறது, ஒப்பாரி வச்சு அழுது பிரலாபிக்கலை. ஏன்னு கேட்டால் அல்லாவுடைய நாட்டம் அப்படிதான் இறைவன் நாடி இருக்கிறான் அப்படிங்கிறது வந்து எங்களை என்ன படுத்துன்னு ஆறுதல் படுத்துது.
ம்.
நடந்து முடிஞ்ச பிறகு இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்கிறது. அதை விட ஒரு பெரிய நன்மைக்காக வேண்டி என்ன செய்கிறான்னா அந்த நம்பிக்கையை நாங்கள் நம்பணும். நம்புறது ஒரு ஆறுதல், ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி. இது என்ன நடந்தாலும் சரி அல்லாவுடைய நாட்டன்ட்டு போங்க, எதுவுமே சீக்கிரத்தில் நாங்கள் நார்மலுக்கு வந்துடுவோம்.
ம். கண்டிப்பா.
ம்
இது உண்மையிலே ரொம்ப கிரிட்டிக்கலான கேள்விதான்.
ம்
ரொம்ப இயல்பான உங்க மார்க்கத்தை பற்றி நீங்க எடுத்துரைப்பது என்பது வேற, மார்க்கத்தை எதிர்நோக்கி ஒரு விஷயம் வரும்போது அதை சொல்வேன்.
ம்
ஏன்னா இது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். உன் கடவுள் ஏன் இப்படி படைச்சாரு அப்படின்னு கேட்கறது வேற.
ம் ம் ஆமாம்மா.
கடவுள் படைச்சாரான்னு கேட்டா நீங்க அதுக்கு வழக்கம் சொல்லிடுவீங்க.
ம் ம்
உன் கடவுள் ஏன் இவனை இப்படி படைச்சாரு கேட்கறப்ப அதுக்கு பதில் சொல்வது வந்து ரொம்ப கடினம். ஆனா நீங்க அதற்கும் பதில சொல்லியிருக்கீங்க.
ம்
ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் எதிர்கொள்வது கொஞ்சம் கடினம் தான்.
ம்.
நீங்க இந்த விவாதம்ங்கிறது அந்த நடப்பு சம்பவம், அந்த துயர் சம்பவம், நமது நாட்டு சட்டங்கள், சவுதி சட்டங்கள், ஆத்திக நாத்திக விவாதங்கள் பல்வேறு பாதைகளில் பயணித்து பல்வேறு பரிணாமங்களில் மக்களுக்கு புதிய செய்தியை தந்தவொன்னு இருக்கு.
ம்
உங்களுடைய கருத்து, உங்களுடைய பார்வையை மீண்டும் ஒருக்க அழுத்தமா மக்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களை நேர்காணல நாத்திகரும் பார்க்குறாங்க, பிற மதத்தினரும் பார்க்குறாங்க, உங்களை மாதிரியே ஓரிரை கொள்கை கொண்ட இஸ்லாமியர்கள், அப்புறம் கொஞ்சம் தர்காவுக்கு போகிற இஸ்லாமியர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க.
ம் பார்க்குறாங்க பார்க்குறாங்க
பார்ப்போம் இந்த வாதங்களை அவங்களும் வளமையான உங்களுடைய பாணியை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்க்குறாங்கப்பா. ம் ம்
ரொம்ப நுட்பமான வழக்கமான பாணியில் உங்கள் பதில்களை கூறியதுக்கு நன்றி.
சரி.